கோவிந்தா கோவிந்தா.
எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒட்டியம்பாக்கம். என்ன வேண்டுகிறாளோ அதை வந்து பெருமாள்.
முப்பது அடி சிலை வந்து பெருமாள் சிலை வந்து உள்ள
இந்த பிரசாதம் வந்து செம்மையா.
சொல்லணும்னா இந்த சாமி பேசல பட்.
அரசங்கைனிங்க இது. ஒட்டியம்பாக்கம் மூணு கிலோமீட்டர். அப்படியே இந்த ரைட்டில் நம்ம எடுக்க வேண்டியது தான். ஸோ வந்தவொடனே ஒரு விநாயகர் கோவில் இருக்குங்க. விநாயகர் கோவில் அப்படியே நம்ம இங்கே வணங்கிட்டு அப்படியே இப்படி பார்த்தீங்க அப்படின்னா, ஸோ அப்படியே இந்த சிமெண்ட் ரோடு வழியாக தான் நம்ம பெருமாள் கோவிலுக்கு போகணும். அனைவருக்கும் வணக்கம். Bakthi Vazhipadu யூடியூப் சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். நம்ம இந்த சீரீஸில் சென்னை சுற்றி உள்ள மலைக்கோவில் பற்றி தான் வந்து நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். ஸோ அந்த வகையில் இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஒட்டியம்பாக்கத்தில் இருக்கிற ஸ்ரீ லக்ஷ்மி வெங்கடேஸ்வரா பெருமாள் கோவிலுக்கு தான் வந்து வந்திருக்கிறோம். இதை பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன மலை தான். ஸோ இந்த மலையில் இப்போ நம்ம ஏறி நம்ம அந்த வெங்கடேஸ்வர பெருமாள் வந்து தரிசனம் செய்ய போகிறோம். வாங்க, என் கூட நீங்களும் டிஜிட்டலாக வந்து பயணம் பண்ணுங்கள். டூ வீலரும் போகும், ஃபோர் வீலரும் போகும். இந்த மலை பாதையில் சின்ன மலை தான் இது. ஆனால் இப்போ வந்து நான் வண்டி இங்கே விட்டுட்டு நடந்து போக போகிறேன். ஸோ இங்கே விட்டுட்டு நடந்து நீங்கள் போகலாம், நீங்கள் வண்டியிலையும் வந்து மேலே போகலாம். வாங்க மலை ஏறுவோம். ஸோ இப்போ டைம் பார்த்தோன்னாங்க கரெக்டாக அஞ்சே முக்கா ஈவினிங்கு. நம்ம ஒரு சனிக்கிழமை போல தான் வந்திருக்கிறோம் நம்ம இந்த கோவிலுக்கு. ஸோ எவ்வளோ நேரம் ஆகுதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். மலைனா நீங்கள் நினைக்கிற மாதிரி அப்படியே அதாவது செங்குத்தெல்லாம் இல்லை, ஒரு ஸ்லோப்பாக இருக்குது. அப்படியே இங்கே பாருங்க, குட்டி பசங்க அழகாக ஏறுறாங்க பாருங்க, குட்டி பசங்க ஏறுறாங்க. ஸோ அந்த அளவுக்கு தான் இருக்குது இந்த மலை. சிமெண்ட் ரோடு சூப்பராக போட்டு வச்சுருக்காங்க. அப்படியே ஏற வேண்டியதான் நம்ம. ஆக்சுவலி நான் வண்டியிலே வரலாம், ஆனால் இது வீடியோ எடுக்க முடியாது. அதனால தான் வண்டி அங்கே விட்டுட்டு உங்களுக்கு வந்து நடந்து மலை மேலே ஏறுறேன். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசு அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆள் கொடுங்க. அப்போ தான் இது போல் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நம்ம இப்படி நடந்து வந்தோம், இப்படி தான் வந்தோம். நடந்து வந்தோடனே இங்கே ஒரு வியூ பாயிண்ட் இருக்குது பாருங்கள். எப்படி இருக்குன்னு நீங்களே அப்படியே பாருங்கள் பார்ப்போம். ஒரு ஜூம் ஒன்று போடுறேன், எப்படி இருக்குன்னு பாருங்கள்.
ஸோ சாமி வந்து மேலே இருக்கு பாருங்க, ஷெட்டில் தான் இருக்காரு சாமி. ஸோ போகலாம், மலை ஏறலாங்க நம்ம. அவ்வளோதாங்க, இப்போ நம்ம அந்த மேலே ஏறி வந்துட்டோம். அவ்வளோதான். கரெக்டாக மணி அஞ்சு ஐம்பது, ஒரு அஞ்சு நிமிஷத்தில் நம்ம மலை ஏறிட்டோங்க. கோவில் இங்கே தான் இருக்குது, இந்த ஷெட்டில் தான் இருக்குது. நம்ம பார்ப்போம். அதுக்கு முன்னாடி இங்கே பாருங்க, கோவில் கட்டிட்டு இருக்காங்க. இந்த கோவிலுடைய சிறப்பு பற்றி உங்களுக்கு நான் சொல்றதை விட இவர் டெய்லியும் வந்து சேவிக்கிறாரு பெருமாளை. இவர் சொன்னால் இன்னும் சிறப்பாக இருக்கும். இந்த கோயிலுடைய ஹிஸ்டரி பற்றி இவரே சொல்வார். ஐயா சொல்லுங்க ஐயா.
நமஸ்காரம். நம்ம கோவில் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒட்டியம்பாக்கம். ஒட்டியம்பாக்கம் வந்து மேடவாக்கம் பக்கத்தில் இருக்குது. மேடவாக்கத்துலேருந்து ஒரு ஏழு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் நம்ம லட்சுமி வெங்கடேச பெருமாள் திருக்கோயில் அமைந்திருக்கு. இந்த கோவில் இப்போ என்ன நடந்துட்டு இருக்குன்னா, கோவில் வந்து திருப்பணி நடந்துட்டு இருக்கு. பழமையான கோவில். ஒரு நூறு வருஷத்துக்கு முன்னாடி குடைவர கோயிலாக இருந்தது. ஒரு ஆறு வருஷத்துக்கு முன்னாடி நூதனமாக பெருமாளை சிலை செஞ்சு வச்சு வழிபட்டு வந்தோம். அது ஒரு ஷெட்டுக்குள்ள இருந்தனால அவர் பாலாலயம் பண்ணி இப்போ அத்தி மரத்தில் பண்ணி வச்சிருக்கு. இவருக்கு தான் எல்லாமே நடந்துட்டு இருக்கு. இப்போ கோவில் கட்டுமான திருமண பணி போயிட்டு இருக்கிறதுனால இப்போ எல்லா பூஜை புனஸ்காரங்களும் இவருக்கு தான் நடந்துட்டு இருக்கு. நம்ம கோவிலோட சிறப்பு என்னன்னா, பக்தர்கள் என்ன வேண்டுகிறாளோ அதை வந்து பெருமாள் நடத்தி கொடுப்பார் அப்படின்றது கண்கூடான உண்மைகள். இங்கே நிறைய நிறைய பக்தாளுக்கு என்ன வேண்டனாலும் திருமணம், கல்வியில் உத்தியோகம், மகப்பேறு, இந்த மாதிரி எல்லா விஷயத்தையும் நம்ம பெருமாள் நடத்தி கொடுத்துட்டுருக்கார். இதை வந்து கண்கூட பெருமாள் எல்லாமே பண்ணிட்டு இருக்கார். இந்த மாதிரி நம்ம பெருமாளுக்கான எல்லா உடைய அனுஷ்டான மந்திரங்களும் நம்ம பெருமாளுக்கு நித்தியப்படி கைங்கரியத்தில் நடந்துட்டு இருக்கு. இப்போ அத்தி மரத்தில் இருக்கிறதுனால கோவிலோட எப்போ நட திறக்கிறோன்னா காத்தால ஏழரை மணிலேருந்து பத்து மணி வரையும் நட திறந்துருக்கும். அதே மாதிரி சாயங்காலம் அஞ்சரை மணிலேருந்து ஏழரை மணி வரையும் திறந்துருக்கும். நம்ம பக்தால் எங்கே இருந்தாலும் வந்து நம்ம பெருமாளை சேவிச்சு பெருமாள் திருவருள் பெறும்படி கேட்டுக்கொள்கிறோம். என்ன வேண்டாலும் அதை நடத்தி கொடுக்கறது நம்முடைய பெருமாள்.
ஓகே ஐயா, சூப்பர் ஐயா. இவ்வளோ இன்ஃபர்மேஷன் தகவல் சொன்னதுக்கு ரொம்ப நன்றி ஐயா. உங்கள் பேர் ஐயா?
என்னோட சத்யநாராயண் பட்டாச்சாரியார்.
ஓகே ஐயா, ரொம்ப நன்றி ஐயா.
நன்றி நன்றி.
Thank you ஐயா. ஓம் நமோ நாராயணாய நமக.
ஸ்ரீ லட்சுமி வெங்கடேச சுவாமினே நமஹ.
ஓம் நமோ நாராயணாய நம.
கோவிந்தா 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 கோவிந்தா.
எப்படி இருக்கு பாருங்க வியூ. மேல இருந்து பார்த்தோன்னா பயங்கரமா இருக்கு வியூ. ஸோ மறக்காம நம்ம சேனலுக்கு நீங்க புதுசுனா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கையோட அப்படியே பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிடுங்க. அப்படியே ஒரு லைக்குன்னு தட்டிடுங்க. உங்க வியூ பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. இந்த இடத்துக்கு வர்றதுங்க ஓஎம்ஆர்லேருந்து நாவலூர் வழியா ஒட்டியம்பாக்கம் வரலாம் நம்ம. அதுபோல் வந்து தாம்பரத்துலேருந்து வரவங்க மேடவாக்கம் ரூட்டில் வந்து சித்தாலப்பாக்கம் வந்து அந்த ரூட்லேயும் வந்து நம்ம ஒட்டியம்பாக்கம் வரலாம். ஸோ இந்த ரெண்டு ரூட் இருக்குது. வந்துட்டு நீங்கள் வந்து இங்கே two wheeler parking, four wheeler பார்க்கிங்லாம் வந்து இங்கே அப்படியே விட்டுக்கலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னாங்க இந்த ஷெட்டில் தான் வந்து பெருமாள் வந்து வச்சுருக்காங்க. ஸோ இந்த பெருமாள் வந்து இந்த கும்பாபிஷேகம்லாம் பண்ணிட்டு பார்த்து தான் வந்து ஓப்பன் பண்ணுவாங்க. ஸோ அது வரைக்கும் தான் அது வரைக்கும் வந்து நம்ம அத்தி மரத்தில் செஞ்சு பெருமாளை வந்து அங்கே சேவிச்சுட்டு வராங்க. கிட்டத்தட்ட வந்து ஏழு அடி இருக்குங்க பெருமாளுடைய சிலை பார்த்தீங்க. பீடம் பார்த்தோன்னா மூணு அடி இருக்குது. மொத்தம் ஒம்பது அடி சிலை வந்து இங்கே வச்சு இருக்காங்க அங்கே. இது நம்ம பார்க்க முடியல, அதான் ஒரு சின்ன ஒரு வருத்தம். கண்டிப்பாக நம்ம கும்பாபிஷேகம் பண்ணும்போது ஒரு நாளைக்கு வந்துட்டு நம்ம அப்போ வந்து நம்ம பக்காவாக நம்ம எடுத்துடலாம் நம்ம வீடியோ. ஸோ அது எந்த மாற்று கருத்தும் இல்லை. இப்போ வந்து சென்னை சுற்றி உள்ள மலைக்கோவில் சீரீஸ் இதை பற்றி தான் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். ஸோ அந்த வகையில் ஒட்டியம்பாக்கம் ஸ்ரீ லட்சுமி வெங்கடேஸ்வர பெருமாள் கோயில் தான் வந்து இப்போ உங்களுக்கு நான் காட்டிட்டு இருக்கிறேன். இந்த பெருமாள் சிலை எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஆல்ரெடி சொல்லியிருக்காங்க. கிட்டத்தட்ட ஏழுமலையார் கோயில், நம்ம திருப்பதி வெங்கடேஸ்வர பெருமாள் கோவில் இருக்க பார்த்தீங்களா, அந்த சிலை வடிவத்தில் இந்த சிலை அதே ஹைட்டில் அதே அமைப்பில் இருக்குன்னு சொல்லிட்டு சொல்கிறாரு அவர். இங்கே கோவிலுக்கு வந்தவொடனே ஒரு ஆல்பம் வச்சுருக்காங்க. இந்த கோவில் வந்து ஃபஸ்ட்டு எப்படி இருந்தது, இப்போ எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு உங்களுக்கு நான் காட்டுறேன். ஃபஸ்ட்டு நம்ம நடந்து வந்தோம் பார்த்தீங்களா, அது வந்து மண் பாதையாக இருந்தது. இப்போ வந்து சிமெண்ட் பாதையாக போட்டிருக்காங்க. அதே போல் இங்கே ஒர்க்கு பண்ணுறாங்க பாருங்கள். இப்போ நம்ம ஏற்கனவே காட்டினோம் பார்த்தீங்களா, பெருமாள் சிலை இருக்குன்னு சொல்லிட்டு அந்த அடிபீடம் தான் இது. இது இந்த அடிபீடம் போட்டு இது காட்டிருக்காங்க. இது கல் கட்டடம், கருவறை. இப்போ நம்ம பார்த்தோம் பாருங்க, அதனுடைய கருவறை தான் இது. அதான் கடகால் போட்டு பக்காவாக செட் பண்ணி வச்சுருக்காங்க. பார்த்துட்டு இருக்கும்போது ஐயா சொல்கிறாரு, இந்த பீடத்துக்கு அடியில் வந்து அவங்க கடகால் போகிறதுக்கு பள்ளம் தோண்டும் போது அஞ்சு அடியிலே வந்து ஊற்று வந்ததுன்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. மலை மேலே வந்து ஊற்று வந்ததுன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஸோ இப்போ நான் ஏற்கனவே காட்டினேன் பார்த்தீங்களா, அந்த ஸ்டாச்சு தாங்க. பெருமாள் வந்து ஏழு அடி இருக்காரு, பீடம் மூணு அடி இருக்குது, மொத்தம் ஒன்பது அடின்னு சொல்லிட்டு சொ ஒம்பது அடி ஒம்பது அங்கலம்.
ஒன்பது அங்குலம்.
ஸோ அதுதான் இப்போ இதுதான் அந்த ஷெட்டு. ஏற்கனவே இப்படி தான் இருந்தது. இப்போ மேலே கொஞ்சம் செவுரு எழுப்பி அந்த இதில் இருக்குது இப்போ நம்ம. ஆனால் ஏற்கனவே வந்ததுன்னா இப்படி தான் பார்த்துருக்க முடியும். ஸோ இப்போ பாருங்கள், பெருமாள் உங்களை ஷெட்டு உள்ள வச்சிருக்குன்னு சொல்லிட்டு என்னால் பார்க்க முடியலன்னு சொல்லிட்டு இது பண்ணியிருந்தேன். இப்போ உங்களுக்கு காட்டுறேன் நான் ஃபோட்டோ மூலியமாக உங்களுக்கு. ஸோ இப்படி தாங்க இருப்பார் பெருமாள். ஸோ அபிஷேகம் பண்ணுறாங்க.
பெருமாள் பிரதிஷ்டை பண்ணாங்க.
இது பாலாலயம் பண்றச்ச பண்ணின ஹோமம்.
ஓ ஓகே, சூப்பர்.
அது நம்ம
ஐயா என்ன சொல்ல வர்றாருன்னா, இந்த பெருமாள் கும்பாபிஷேகம் நடந்தாலும் கூட ஏகசாலெல்லாம் நடத்திட்டு வருஷம் மாதம் மாதம் திருவோண நட்சத்திரம் வரும் பார்த்தீங்களா, அப்போ மட்டும்தான் வந்து அபிஷேகம் பண்ணணும்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அபிஷேகம் அலங்காரம்லாம் வந்து பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க.
இதெல்லாம் வந்து ஒவ்வொரு புரட்டாசி மாதம், மார்கழி மாதம் ஒரு ஒரு சனிக்கிழமையும்
ம் ம் இப்போ வந்து ஏற்கனவே நம்ம பாதை வந்து மண் பாதையை பார்த்தோம் இல்லைங்க. இப்போ பாருங்கள் சிமெண்ட் பாதை. இது நம்ம வீடியோவில் நம்ம பார்த்துட்டோம். இருந்தாலும் அவங்க ஃபோட்டோ எடுத்து வச்சுருக்காங்க. பூஜை பண்ணி ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க கரு கருங்கல் கட்டணம் கட்டுறதுக்கு முன்னாடி.
இது ஒரு ஒரு சனிக்கிழமையும் இப்படி வரும்.
இது புரட்டாசி மாதம் மார்கழி மாதம் மட்டும் இது போல் ஒவ்வொரு சனிக்கிழமையும் ஒவ்வொரு அலங்காரம் பண்ணி பூஜை பண்ணியிருக்காங்க. இது வந்து வைகுண்ட ஏகாதசிக்கு அலங்காரம் பண்ணதுங்க இப்போ நீங்கள் பார்க்கறது.
இந்த பிரசாதம் வந்து செம்மையா இருக்கும். இது சின்ன பசங்க தான் ரொம்ப பெரிய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே செகண்ட் டைம் வாங்குவாங்க.
ஓகே.
இந்தாங்க.
ஓ நமோ நாராயணாய நமக. ஜென்ரலாக வந்து கோவில் பிரசாதம்னாவே அடிச்சிக்க முடியாதுங்க. என்னதான் இதே புளி சாதம் வந்து உங்கள் வீட்டில் செஞ்சால் கூட அந்த டேஸ்ட் இருக்காது. ஆனால் கோவிலுக்குன்னு வந்து செஞ்சு இங்கே அந்த பிரசாதம் வாங்கி தரும்போது அதெல்லாம் வந்து நம்ம அந்த வார்த்தையால் சொல்ல முடியாது. அது சாப்பிட்டு ஃபீல் பண்ணி அதனுடைய மன நிம்மதி அந்த இடத்துல வரும்போது தான் அது ஒவ்வொருத்தரும் வந்து ஃபீல் பண்ணணும். இவர் தான் வந்து பிரசாதம் செஞ்சவர். நல்லா இருக்கு ஐயா, சூப்பராக இருக்குது, உண்மையிலுமே நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. இந்த கோவில் நிர்வாகத்தினிடம் கேட்கும்போது என்ன சொன்னாங்க அப்படின்னா, இந்த கோவில் வந்து கிட்டத்தட்ட நூற்றி எட்டு திவ்ய தேசம்னு சொல்கிறாங்க இல்லைங்களா. ஸோ அந்த நூற்றி எட்டில் ரெண்டு இடம் தவிர மீதி நூற்றி ஆறு இடத்துல இருந்து அந்த மண்ணை கலெக்ட் பண்ணி இந்த கருவறையில் வந்து வச்சு பிரதிஷ்டை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வேலைப்பாடை வந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அந்த வகையில் கிட்டத்தட்ட வந்து ஒரு அறுபத்தஞ்சு இடத்துல போயிட்டு அந்த மண்ணை வந்து சேகரிச்சுட்டு வந்திருக்காங்க. உங்களால் முடிஞ்ச ஒரு நிதி உதவியோ பொருள் உதவியோ வந்து இந்த கோவிலுக்கு தருமாறு இந்த அன்புடன் நான் கேட்டுக்கிறேன் இந்த வீடியோ வாயிலாக. ஸோ அதுக்கு வந்து இப்போ நிர்வாகத்தில் இருக்காரு, அவருமே சொல்லுவார். சொல்லுங்க ஐயா, நீங்கள் இது
நமஸ்காரம். ஓம் நமோ நாராயணா. இந்த கோயில் தலைவர் நான்.
ம் சவுண்டா.
இங்கே திருப்பணி நடக்கிறதுனால அது பாலாயம் பண்ணி அத்திப்பலகையில் தற்போது வச்சுருக்கோம்.
ம்
இந்த மேலும் இந்த கோயில் கட்டுறதுக்கான கருங்கல்லுடைய செலவு வந்து ஒரு சதுர அடிக்கு ஐயாயிரம் ரூபாய் நிர்ணயம் பண்ணியிருக்காங்க.
ம்
இப்போ சேவார்த்திங்களை வந்து நிறைய பேர் ஹெல்ப் பண்ணுறதுனால
ஒரு அடிக்கு ஒரு அடி, ஒரு அடிக்கு
ம் ம்
அதான் சேவாச்சிங்க வந்து ஹெல்ப் பண்ணுறதுனால இப்போ தற்சமயம் நான் கோயில் கட்டுமானம் ஒரு ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட்டுக்கு ஏறக்குறைய நடந்துட்டு இருக்குது. இனிமேலும் நடக்க நான் எதிர்பார்க்குறோம். பக்த கோடிகள் நீங்கள்லாம் வந்து கோயிலுக்கு கட்டுறதுக்கு உதவணும்னு கேட்டுக்கிறேன்.
ஓகே, நன்றி ஐயா, நன்றி ஐயா. இப்போ ஐயா சொன்ன மாதிரி இப்போ வந்து இந்த கோவில் பணி நடைபெறதால, திருப்பணி நடைபெறதால உங்களால் முடிஞ்ச ஒரு நிதி உதவியோ பொருள் உதவியோ கண்டிப்பாக நீங்கள் கொடுங்க. ஸோ அதனால் நீங்கள் பொருள் உதவியோ நிதி உதவியோ கொடுங்கன்னா அப்பனை வந்து சேவிச்சுட்டு இங்கே வந்து நீங்கள் இது இதெல்லாம் இருக்குது, பில் புக்கெல்லாம் இருக்குது. ஆமாம், இது கட்டுமானக்கு உண்டான பில் புக்கு, இது வந்து அன்னதானத்துக்கு உண்டான பில் புக்கு. உங்களால் முடிஞ்சது நேரடியாக வந்து அப்பனை சேவிச்சுட்டு இங்கே வந்து கொடுத்துட்டு நீங்கள் பில் வாங்கிட்டு போயிடலாங்க. இப்போ நீங்கள் பார்க்குறீங்க இல்லைங்களாங்க இந்த மேப்பு, இந்த இந்த டயக்ராமில் தான் வந்து இந்த கோவிலுடைய ஸ்ட்ரக்சர் வந்து இருக்க போகுதுங்க. அப்புறம் இன்னொரு இன்ஃபர்மேஷன் நான் சொல்லிக்கிறேங்க இந்த வீடியோ வாயிலாக. இப்போ இவங்க என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, இப்போ இந்த பத்திரிகையில் போட்டிருக்காங்க, அதாவது ஒரு ஐயாயிரம் ரூபாய் நன்கொடை கொடுத்தீங்க அப்படின்னா கல்வெட்டில் வந்து பொறிக்கப்படுங்க உங்கள் பேரோட. ஸோ அதுதான் வந்து கோவில் நிர்வாகத்தார் வந்து சொல்கிறாங்க. ஸோ அவர் வந்து ஐயா வந்து சொல்லியிருப்பார், அந்த சேவிக்கிறவர் வந்து அவரே சொல்லியிருப்பார், இதனுடைய பெருமாள் கோயிலுடைய பவர் பற்றி என்னன்னு சொல்லிட்டு அவரே சொல்லியிருப்பாரு. ஸோ அவர்கிட்ட கேட்டால் மட்டும் போதாது, பக்தர்கள் வந்து வராங்க. ஸோ அப்படி பார்க்கும்போது ஒருத்தர் வந்து ரெகுலராக வந்துட்டு வந்துட்டு இருக்கிறேன்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தார் இந்த கோவிலுக்கு. இது எவ்வளோ பவர்ஃபுல்லான சாமின்னு சொல்லிட்டு நம்ம இவர்கிட்ட நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சொல்லுங்க ஐயா, ஃபர்ஸ்ட் உங்க பேர் ஐயா?
கண்டிப்பா. ஓம் நமோ நாராயணா. என் பேர் உமாபதி. ஆஹ் இது என்னோட மிஸ்ஸஸ் சரண்யா.
வணக்கம்மா. ஆ
ஸோ இந்த கோயில் வந்து நாங்கள் எங்கள் வீடு இங்கே பக்கத்தில் தான் இருக்குது, ஒட்டியம் பக்கத்தில் தான் இருக்குது. ரெகுலராக வரோம். நியர்லி டூ இயர்ஸ் வந்துட்டு இருக்கோம். வரவங்க எல்லாருமே நின்று பொறுமையாக சொல்கிற ஒரே விஷயம் என்னென்னா, நாங்கள் பார்க்கறது திருப்பதி பெருமாளை பார்க்குற அந்த ஒரு ஃபீல் எங்களுக்கு இருக்குது அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க.
ம் ஓகே ஓகே
ஆஹ் நிறைய விசேஷ நாளில் பார்த்தீங்கன்னா இங்கே நிறைய கியூ, நிறைய பேர் வருவாங்க. நம்ம இங்கேருந்து சேவை செய்யறதுக்காக வருவோம். ஸோ அப்படி வரும்போது இந்த பெருமாள் பற்றி சொல்லணும்னா நம்மளுக்கு சில ட்ரபிள்ஸ்லாம் இருந்துச்சு.
ஓகே ஐயா.
ஃபார் எக்ஸாம்பிள் ஹெல்த் இஷ்யூலாம் இருந்துச்சு.
ஓகே ஐயா. ஓகே ஓகே
ஸோ அப்போ பெருமாள்கிட்ட வேண்டிக்கிட்டு நம்ம வந்து டெய்லி வரோம் அப்படின்னு சொல்லி வேண்டியிருந்தோம். டெய்லினா இந்த நீங்கள் பார்க்குற அந்த ரோடு இருக்கிறதுக்கு முன்னாடி ஒரு கல் முள்ளுமா இருக்கும் கொஞ்சம்.
ஆமாம், பா பார்த்துருக்கேன்.
அந்த டைமில் நாங்கள் வரோன்னு வேண்டிக்கிட்டோம்.
ஓகே ஐயா.
ஸோ டாக்டர் வந்து ஹெல்த் இஷ்யூ நீங்கள் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும்னு சொன்ன பிறகு நாங்கள் ரெகுலராக காலையில் ஏஞ்சி வரும்போது பெருமாள் நாங்கள் தான் வந்து சேவிப்போம். ஸோ அப்படி பார்க்கும்போது கொஞ்சம் கொஞ்சமாக என்னோட உடம்புல வந்து நிறைய மாற்றம் தெரிஞ்சது. நல்லா க்யூர் ஆகி இப்போ என்னை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், நான் ஒரு ஃபிசிக்கலாக பார்த்தீங்கன்னா ஒரு பெஸ்ட்டாக இருப்பேன் பார்க்கறதுக்கு. ஸோ அந்த அதுக்கு காரணம்னு பார்த்தீங்கன்னா இந்த பெருமாள் தான்.
சூப்பர்.
ரெண்டாவது பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து நிறைய பேர் சொல்லியிருக்காங்க, இங்கே வரவங்க சொல்லியிருக்காங்க, குழந்தை வர வேணுன்றவங்க குழந்தை கொடுத்துருக்காங்க.
ம்
நிறைய கடன் பிரச்சனை இருக்கவங்க கடன்லாம் சால்வ் பண்ணியிருக்காரு இந்த சாமி.
ம்
மெயினாக பார்த்தீங்கன்னா ஈவினிங்கில் வந்து நைட்டு சைனஸ் சேவன் சொல்லுவாங்க.
ம்
ஸோ சைனஸ் சேவன் தெரியாதவங்களுக்காக சொல்கிறேன். சைனஸ் சேவன்னா சாமியை தூங்க வைக்கும் போது தொட்டிலில் தாளாட்டுவாங்க. ஸோ அது எல்லா கோயிலையும் அந்த வந்து பாக்கியம் யாருக்கும் கிடைக்காது.
ஓகே. ம்
இங்கே மட்டும்தான் அந்த பெருமாள் கிட்ட எல்லாரும் லைனில் நிற்க வச்சு ஏழு நிமிஷம் அந்த பாட்டு வரும்.
ம்
அந்த ஏழு நிமிஷம் எல்லாரும் லைனாக வந்து சாமியை தாளாட்டும் போது என்ன வேண்டிக்கிட்டாங்களோ அது நடந்திருக்கு.
ம்
அது நிறைய பேர் சொல்லியிருக்காங்க.
ஓகே ஓகே.
ஓம் நமோ நாராயணா.
ஆ
இப்போ வந்து எங்களுக்கு வந்து நிறைய பிரச்சனைகள் இருந்துச்சு.
கையில் வச்சுக்கிட்டு
நான் ஓப்பனாக சொல்லணும்னா எங்களுக்கு வந்து கடன் நிறையா இருந்துச்சு.
ம்
நான் வந்து இதை சொல்லணுன்னே சொல்கிறேன்.
சரிங்க.
நான் என் சாமிக்கு எவ்வளோ பவர் இருக்குன்னு எல்லாருமே தெரிஞ்சுக்கணும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
நிறைய லோனு ஏகப்பட்டது. ரொம்ப நாங்கள் ஒரு டைட்டான இதில் வந்து நாங்கள் வந்து மாட்டிக்கிட்டோம். அப்போ வந்து நாங்கள் வந்து பெருமாள்கிட்ட வேண்டிக்கிட்டோம்.
சரிங்க. ம்
எங்க நாங்கள் ரொம்ப மாட்டிக்கிட்டோம் பெருமாளே, எங்களுக்கு ஏதாவது ஒரு பிடி பேலன்ஸ் ட்ரான்ஸ்ஃபர் வந்து ஏதாவது ஒரு கால் வரணும், எங்களுக்கு வந்து அது வந்து கிளியர் ஆகணும் கடவுளே, கிளியர் ஆகணும்னா நாங்கள் வந்து மயில் மாலை சாமிக்கு வாங்கி சாத்துறோம் நாங்கள் வேண்டிக்கிட்டோம்.
ஆ ஆ
ஃபோன் பண்ணால் ஒன் வீக்கில் ஒரு பேங்க்லேருந்து கால் வந்துச்சு, உங்களுக்கு பேலன்ஸ் ட்ரான்ஸ்ஃபர் உங்களுக்கு வந்து ஆஃபர் இருக்குது, வேணுமா மேடம் அப்படின்னு.
Super super.
வந்தோடனே எங்களோட மொத்த லோனும் ஒரே லோனாச்சு. அது வந்து எங்களுக்கு சொல்லும் போது எனக்கு இப்போ உடம்பு சிலுக்குது பாருங்க.
ம் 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 ம்
அது வந்து எங்களால் மறக்கவே முடியாது. அதனால இந்த பெருமாளுக்கு வந்து ரொம்ப பவர் ஜாஸ்தி.
ம்
நாங்கள் சொன்ன மாதிரி அந்த மயில் மாலை நாங்கள் வாங்கி வந்து சாமிக்கு சாத்திட்டோம். அது வந்து உள்ளே இருக்குது.
ஓ சூப்பர் சூப்பர்.
அது வந்து கோயில் கட்டி வரும்போது நீங்களாம் பார்ப்பீங்க. அதே மாதிரி அடுத்து வந்து இது வந்து ஒரு கரண்ட்டு விஷயம் தான்.
சரிங்க சரிங்க.
இது வந்து எல்லாருக்குமே சில்லியாக இருக்கலாம், ஆனால் அது சொல்கிறேன் என்னன்னு.
ம் உங்கள் பேர் சாமி?
என் பேர் உமாபதி.
அம்மா. அம் ஆ ஓகே, நன்றி அம்மா.
என் பேர் சரண்யா. ஆனால் இந்த கோயிலுக்கு வந்து நிறைய பவர் இருக்கு, இந்த சாமிக்கு நிறைய பவர் இருக்கு.
ஆ
எல்லாருமே வாங்க, ஒரு வாட்டி வந்துட்டு போங்க. கண்டிப்பா உங்க வீட்டுல இருக்க பிரச்சனைலாம் கண்டிப்பா தீரும்.
ம்
இது வந்து நான் வந்து உத்தரவாதம் கொடுப்பேன். கண்டிப்பா இந்த கோயிலுக்கு நீங்க எல்லாருமே வரணும்.
ரொ ரொம்ப நன்றிம்மா, ரொம்ப நன்றிம்மா. அவ்வளோதாங்க. இப்போ நம்ம எல்லாம் சாமியை தரிசனம் பண்ணிட்டு இப்போ மலை இறங்க போகிறோம். எவ்வளோ கூட்டம் வருது பாருங்க. நைட்டு நைட் எஃபெக்டில் பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. எவ்வளோ கூட்டம் வருது பாருங்க. ஏற்கனவே வந்து நீங்கள் அவுடுதர சித்தமலை, சித்தாலப்பாக்கம், குன்றத்தூர், அதுக்கப்புறம் வந்து புதுப்பாக்கம் ஆஞ்சநேயர் கோயில் பற்றி நான் போட்டிருக்கிறேன். ஸோ இந்த வீடியோ பார்க்காதவங்க நான் டிஸ்கிரிப்ஷனில் வந்து நான் லிங்க் கொடுக்குறேன். ஸோ நீங்கள் செக் பண்ணி அந்த வீடியோவும் நீங்கள் பாருங்கள். இது வரைக்கும் வந்து நம்ம ஒட்டியம்பாக்கம் ஸ்ரீ லட்சுமி வெங்கடேஸ்வரா பெருமாள் ஆலயத்தை பற்றி நம்ம பார்த்துட்டோம். இந்த வீடியோ ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் கிளிக் பண்ணி ஆள் கொடுங்க. இது போல மற்ற ஒரு ஆன்மீக தொகுப்பில் நம்ம சந்திப்போம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அண்ணாமலை. பாய் பாய். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.